ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.16. 3x congruent 1 மட்டு 15 என்ற சமன்பாட்டிற்கு எத்தனை முழு எண் தீர்வுகள் உள்ளன என காண்க. அப்படின்னா இந்த எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கணும், எத்தனை முழு எண் தீர்வாக கிடைக்கும் அப்படின்னு. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஆக்சுவலாக ஏற்கனவே ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம், அதே மாதிரி தான். இப்போ கேள்வியில் என்ன இருக்குன்னா 3x congruent 1 மட்டு 15 இதுதானே இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈக்குவலோட இதில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, 3x minus 1 equal to 15n. ஓகேங்களா? என் என்பது ஏதேனும் ஒரு முழு எண். ஓகேங்களா? இப்போ இதில் நமக்கு என்ன வேணும்னா எக்ஸ் வேல்யூ தான் வேணும். ஸோ இங்கே ஈக்குவல்ட்டாக போடணும், 3 காங்க்ருவெண்ட் போடக்கூடாது, ஈக்குவல்ட்டு தான். ஸோ இப்போ 3x equal to 15n plus 1. இந்த பக்கம் இருக்கிற மைனஸ் 1 இந்த பக்கம் ப்ளஸ் 1 வருது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 15n plus 1 divide by 3. இந்த பக்கம் பெருக்கலாக இருந்த 3 இந்த பக்கம் வகுத்தலாக வருது. ஸோ ரெண்டு டேர்முக்கு தனித்தனியாக இருக்குது, அதை தனித்தனியாக பிரித்து எழுதிடலாம். 15n by 3 plus 1 by 3. ஒரு 3 3 ஐ 3 15. இப்போ இதுலேருந்து என்ன கிடைக்குது நமக்கு ஆன்சரு, எக்ஸ் ஈக்குவல் டு 5n plus 1 by 3 அப்படின்னு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 5n அப்படிங்கிறது கண்டிப்பாக முழு எண் தான். ஓகேங்களா? ஆனால் அதே சமயத்தில் இந்த 1/3 இருக்கு இல்லையா, 1/3ங்கிறது முழு எண் அல்ல. ஸோ இந்த 5 எண்ணில் ஒரு முழு எண் கிடைக்கும், ஆனால் அது கூட அந்த 1/3 சேர்க்கும்போது அது முழு எண் இல்லாமல் போயிடும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் என்ன தான் எண்ணுக்கு பதிலாக வேல்யூ கொடுத்தாலுமே இந்த இடத்துல அது இந்த 1/3 உள்ளே வந்து சேரும்போது அது முழு எண் இல்லாமல் மாறிடுது. அப்போது இந்த கணக்குக்கு முழு எண் தீர்வே இல்லை அப்படின்னு சொல்லி ஆன்சர் முடிச்சிக்க வேண்டியதுதான். எனவே இத்தொகுப்பிற்கு முழு எண் தீர்வு அல்ல, அல்லது இச்சமன்பாட்டிற்கு முழு எண் தீர்வு அல்ல. ஓகேங்களா? சமன்பாட்டிற்கு முழு எண் தீர்வு அல்ல. Okay, thank you.